அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு ஒரு அவசர பதிவு அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நேற்றும் சரி இன்னைக்கு காலையிலேருந்து சரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் இப்போ வெள்ளிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு நாங்கள் இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இதை நான் போன அமாவாசை அன்னைக்கு தெரியாமல் செஞ்சுட்டேன், அது தவறா, எனக்கு ஏதாவது கெடுதல் நடக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. நாளைய தினம் சில விஷயங்களை நம்ம செய்யாமல் இருப்பது நல்லது. எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். யாருமே தெரிஞ்சு வேணும்னு செய்யறது கிடையாது. தெரியாமல் சில விஷயங்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுறதை விட இதை மாதிரி நீங்கள் பதிவுகளை பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இந்த விஷயங்கள்லாம் நம்ம தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம செய்யும் போது முன்னோர் கோபத்திற்கு நம்ம ஆளாக நேரிடும். ஏன்னா நாளைய தினம் நம்ம முன்னோருக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். அதுவும் வருடத்துல வரக்கூடிய 3 முக்கிய தினங்கள்ல நாளைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம். அந்த தினத்துல அவங்களுடைய அருளை தான் நம்ம பெறணுமே தவிர அவர்களுடைய சாபத்திற்கு நம்ம ஆளாகக்கூடாது. அது மட்டும் இல்லாம சில விஷயங்களை செய்யாமல் இருப்பது நமக்கும் நல்லது. முதல் முக்கியமான விஷயம் நிறைய பேர் கேட்டது, நாளைக்கு கோலம் போடலாமா, தை வெள்ளிக்கிழமையா இருக்குது, எப்படி வந்து கோலம் போடாமல் இருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வார வாரம் வருதுங்க. அதுலேயும் தை வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு நிறைய ஒரு 3 வாரம் போயிடுச்சு. நாளைக்கு கடைசி வாரம். ஆனால் தை அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வருடத்தில் ஒரு நாள் தான் வருது. அதனால நாளைக்கு காலையில நீங்க கோலம் போடாம இருப்பது நல்லது. இன்னும் சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, எனக்கு அப்பா அம்மாவும் இருக்கிறாங்க, நான் அந்த தர்ப்பணம் அதெல்லாம் எதுவுமே தரப்போகிறது கிடையாது, பட் நான் கோலம் போடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்கள் மாமியார் மாமனார் இருக்கிறாங்க, அவங்களோட அப்பா அம்மா இருக்கிறாங்களா இல்லையா, இல்லை அவங்களோட அப்பா அம்மா நம்மளுடைய முன்னோர்கள்னு இருப்பாங்க, மூதையார்கள், அவங்கெல்லாம் இறந்து போயிருப்பாங்க, அவங்களுடைய வம்சம்தான் நீங்கள். ஸோ உங்களை பார்க்க அவங்க வரும்போது நீங்கள் வாசலில் கோலம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அந்த கோலம் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு தடுப்பு சுவர் மாதிரி இருக்கும். நம்ம ஏதோ விசேஷம் கொண்டாடுறோம் அதனால வெளியில கோலம் போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க நம்ம வீட்டுக்குள்ளார வரதையே தவிர்த்துடுவாங்க. அப்படி அவங்க நாளைக்கு மனம் நொந்து திரும்ப போறது நம்ம குடும்பத்திற்கு பல தீமைகளை தான் விளைவிக்கும். அதனால தான் நீங்கள் காலையில கோலம் போடாதீங்க, முன்னோர் வழிபாடு செய்யுங்க. மாமனார் மாமியார் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களோட முன்னோர்கள் இருக்கிறாங்களா, அவங்க அவங்கள தேடி வருவாங்க இல்லையா. அதனால காகத்திற்கு ஒரு பிடி சாதம் வைங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில நிலைவாசல்ல தண்ணீர் வைங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். நீங்க வேணா மாலை நேரத்துல தெய்வ வழிபாடு நான் பண்ண போறேன், இல்ல விளக்கு பூஜை பண்ண போறேன், இல்ல லக்ஷ்மி குபேர பூஜை பண்ண போறேன்னா மாலை நேரத்துல நீங்க தவிர்க்க முடியலன்னா நீங்க கோலம் போட்டுக்கலாம். காலை நேரத்துல எக்காரணத்தை கொண்டும் கோலத்தை போடாதீங்க. அது நமக்கு வந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லது கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இரண்டாவது முக்கியமான விஷயம்னா, நாளைக்கு அசைவத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க.
இன்னும் கொஞ்சம் பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு பிடிச்ச சாப்பாடை வச்சு படையல் போடுங்க அப்படின்றீங்க, அவர்களுக்கு அசைவம் தான் பிடிக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப தவறுங்க. நீங்கள் அமாவாசை படையல்னா சைவ சமையலில் அவங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் அதை செய்யலாம். இல்லைன்னா இந்த தர்ப்பணம், இந்த அமாவாசை தினங்களில் சமைக்கக்கூடிய காய்கறிகள் என்ன, தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படின்னு நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அதையும் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் டைம் இருந்துச்சுன்னா. அதில் கொடுத்துருக்கிற காய்கறிகளை அவசியம் செய்யுங்க. நிச்சயமாக வாழைக்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு நாள் நம்ம சமையலில் வெங்காயம், பூண்டு, தக்காளி சேர்க்கலைன்னா நமக்கு ஒன்றும் ஆகாது. முன்னோர்களுக்காக இந்த நாளில் அதற்கு தகுந்த விதிகளை நம்ம பின்பற்றுவது நல்லதுங்க. அடுத்த முக்கியமான விஷயம், நாளைய தினம் ஹேர் கட் பண்ணுறது, நெயில்ஸ் கட் பண்ணுறது, அப்புறம் ஷேவ் பண்ணுறது, இதை மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை மாதிரி ரொம்ப கடுமையான வேலைகள், இப்போ வீடுலாம் கட்டுறாங்க இல்லையா, மேஸ்திரிக, சித்தாள்லாம், அந்த மாதிரியான வேலைகளை நாளைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நம்ம அதை மாதிரி ஹெவி ஒர்க் பண்ணும்போது நம்மளுக்கு அடிபட்டுச்சுன்னா அந்த காயங்கள் ஆறாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ரொம்ப பலுவான வேலைகளை நாளைய தினம் தவிர்ப்பது அப்படிங்கிறதும் நல்லது. அடுத்து முக்கியமான விஷயம் நம்ம தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலும் சரி, அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எந்த இடத்துலையும் ஒரு முக்கியமான முடிவு நாளைக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருந்தீங்கன்னா அதை விட்டுடுங்க. நாளைக்கு எந்த வித முக்கியமான டிசிஷனும் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுடைய மனநிலைமை அப்படிங்கிறது தெளிவாக இருக்காது. அந்த டிஃப்ரென்ஸை உங்களால் நாளைக்கு கண்டுபிடிக்க முடியாது. மற்ற நாளில் நான் இப்படி இருக்கிறேன், இன்றைக்கி வந்து நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு நாளைக்கு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எல்லாருடைய மனநிலையும் நாளைக்கு சற்று பதட்டத்துடன் படபடப்புடன் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா பஞ்சபூதங்களோட நிலையே வந்து நாளைக்கு கொஞ்சம் எழுச்சி மிக்கதாக இருக்குமா. அதனால் எந்த முடிவாக இருந்தாலும் சரி நாளைக்கு எடுக்காமல் கொஞ்சம் தள்ளி போடுவது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவெடுத்து உங்களுடைய கீழே இருக்கிறவங்க கிட்ட சொல்கிறது, அல்லது கோபத்தில் ஏதாவது வார்த்தைகளை விடுறது, அதை மாதிரியான விஷயங்களை நாளைக்கு செய்யாதீங்க. தயவு செய்து நாளைக்கு அமைதியை கடைபிடியுங்கள். உங்களுடைய முன்னோர்களுக்கும் குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கான வழிபாடுகளை மட்டும் நாளைக்கு நீங்கள் செய்யுங்க. அதை மாதிரி ஏதாவது முக்கியமான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவது அதை கூட நாளைக்கு நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா நாளைக்கு நம்ம எடுக்கக்கூடிய முடிவு வந்து ஒரு தெளிவான மனநிலையில் நம்ம எடுக்க மாட்டோம். நாளைக்கு எடுத்துட்டு பின்னால் அதை நினச்சி நம்ம வருத்தப்படுறதா அதை இருக்கக்கூடாது. அதனால தான் நாளைக்கு நீங்கள் எந்த முடிவுமே எடுக்காதீங்க. அடுத்த விஷயம் நம்ம தவிர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு தாம்பத்தியம் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா இன்கேஸ் குழந்தை உருவாகும் பட்சத்தில் அந்த குழந்தையானது ஒரு நல்ல மனநிலையில் வந்து உருவாகாது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இந்த அமாவாசை போன்ற தினங்களில் சில நாட்களில் நம்ம நிச்சயமாக இந்த தாம்பத்தியத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. அதில் ரொம்ப முக்கியமான நாள் நாளைய தினம். அதனால் தாம்பத்திய உறவை நாளைக்கு தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து நம்ம செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய தினம் நெடுந்தூர பயணங்கள் நாம் செல்வது சரியில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து ட்ரெயின் ட்ராவல், பஸ் ட்ராவல் இதெல்லாம் through out the night travel பண்ணணும்னா அன்னைக்கு நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் சொன்னது. அது என்ன காரணத்துக்காக சொன்னார்கள்னு தெரியல. பட் இந்த காலத்தில் இந்த விஷயத்தை கடைபிடிப்பது சற்று கடினம் தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பிஸியான லைஃப் ஸ்டைலில் நம்ம இந்த அமாவாசைக்காக ட்ராவல் பண்ணாமல் இருக்கணும்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. அடுத்தது செய்யக்கூடாத ஒரு விஷயம், நாளைய தினம் நம்ம தலைக்கு எண்ணெய் வைப்பது அப்படிங்கிறது கூடாது. ஏன்னா நிறைய பேர் நாளைக்கு தான் தலையில் எண்ணெய் வச்சு அழகாக வாரி சீவுவாங்க. அமாவாசை தினத்தில் தலைக்கு எண்ணெய் வைப்பது அப்படிங்கிறது கூடாது. இப்போ நிறைய பேர் நாளைய தினம் வண்டி வாங்கலாமா, இல்லை வந்து தங்கம் வாங்கலாமா, புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்கங்க. வட இந்தியர்கள் அமாவாசையை ஒரு நல்ல நாளாக கருதுவதே கிடையாது. ஏன்னா அன்னைக்கு முழுக்க இருட்டாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து அன்னைக்கு நல்ல விஷயங்கள் செய்யறதில்லை. ஆனால் நம்ம இங்கே தெற்கு பக்கம் தென்னிந்தியர்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்களை அமாவாசை என்று பார்த்து தான் செய்வாங்க. ஏன் அப்படின்னா முன்னோர்களோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். நம்ம எந்த விஷயம் தொடங்கினாலும் அவங்க வந்து நம்மளை ஆசீர்வதிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான். அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எந்த சமயத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய படையலை ஒழுங்காக செய்து இந்த தவறுகளை எல்லாம் நம்ம தவிர்க்கும் பொழுது நிச்சயமாக அவர்களுடைய ஆசீர்வாதம் நாம் தொடங்கக்கூடிய புது வேலையிலும் சரி, நம்ம வாங்கக்கூடிய பொருளிலும் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால் இந்த விஷயங்களை எல்லாம், தவறுகளை எல்லாம் நீங்கள் தவிர்த்துடுங்க. இந்த தை அமாவாசை மட்டும் நான் சொல்லலைங்க, மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் இதை தவிர்ப்பது நல்லது. நன்றி.